வணக்கம் தோழர்களே. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்ல சும்மா தெறிக்க விட்டுருக்குங்க திமுக. அத்தனை பேரும் டெபாசிட் காலியா இருக்கிறாங்க. நாம் தமிழர் அட்ரஸே இல்லாம போயிருக்கு. நான் ஆட்ட ஆடுன சோனமுத்தா புட்டுக்குச்சா, அதான் ரேஞ்சே இன்னைக்கு. இன்னும் சொல்ல போனா ஒரு கட்சி கூட டெபாசிட் வாங்கல. 1,14,000 வாக்கு இந்த நிமிஷத்துல வாங்கியிருக்கு திமுக. பெரிய வெற்றியை அவங்க ஈஸ்ட் சேர்ல படுத்துக்கிட்டே ஒரு பெரிய வெற்றியை திமுக இந்த இடைத்தேர்தல்ல பெற்றிருக்கு. உங்களுக்கு என்னன்னா, அங்க இடைத்தேர்தல்ல மாற்று கட்சி ஒரு பெரிய அளவுல நின்னு அடிச்சு ஒரு போட்டியை டஃப் ஆக்கி இருக்கணும். அந்த வேலை எதுவுமே தமிழ்நாட்டுல இல்ல. இடைத்தேர்தல்ல இப்பெல்லாம் போட்டியிட மாட்டேன்னு சொல்றதே ஒரு ஃபேஷனா வச்சிருக்கு இந்த எதிர்கட்சியை பூரா. அப்படி இருக்கிறதுனாலயே நாம் தமிழர் போன்ற சில்லறை கும்பல்லாம் ஆஹா இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும்டா, எதிர்கட்சியில யாருமே நிக்கல, நாமா நின்னு அப்படியே அடிச்சு இருக்கிற ஓட்டெல்லாம் பொறக்கி நாங்க வளர்ந்துட்டோம்னு காட்டிக்கணும்டா அப்படின்னு வேலை பார்த்தாங்க. அதுலயே அண்ணன் சீமான்லாம் சும்மா சொல்லக்கூடாதுங்க. ஏங்க பல்ட்டி அடிச்சாரு, உருள்றாரு, பரல்றாரு, ஓடுறாரு, அழுகிறாரு. பாவம் ரொம்ப வேலை பார்த்துட்டாரு. ஆனா என்ன, தமிழ்நாட்டுல ஒர்க் அவுட் ஆகல, ஒர்க் அவுட் ஆகாது. அதுவும் பெரியார இல்ல சீமான் என்ன நினைச்சிட்டாருன்னா, எதிர்கட்சிகள் யாரும் நிக்கல. ரெண்டாவது எதிர்கட்சியில இருக்கக்கூடிய சங்கிகளோடு சீமானுக்கு ஒரு டையப் ஆயிப்போச்சு. அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னா தினமலத்தினுடைய ஓனரா இருக்கக்கூடிய கோபால்ஜி கூட கட்டி பிடிச்சு நிக்கிறாரு. இந்த பக்கம் ஆடிட்டர் குருமூர்த்தி காலிலே விழுந்து கிடக்கிறாரு. ஆக பார்ப்பனைகளோட ஐக்கியமாயிடுச்சு இந்த பீஸ். இதுதான் வேணும் எனக்கு, இந்த அடியால் தான் வேணும்னு பாஜக பல கோடி ரூபாயை இறக்கிருக்கு இந்த கிழக்கு ஈரோடு தொகுதியினுடைய வெற்றிக்காக. அதாவது நாம் தமிழருக்கு ஓட்டை வாங்கி கொடுத்துடணும், டெபாசிட்டாவது வாங்கி கொடுத்துடணும் அப்படின்றக்காக பல கோடி ரூபாய பாஜக குரூப் இறங்கியிருக்கு. பல கோடி ரூபாய பாஜக குரூப் இறக்கிருக்கு. அதோட மட்டும் இல்ல, பாஜக குரூப் என்ன பண்ணுச்சுன்னா ஆர்எஸ்எஸ் ஓட சேர்ந்துகிட்டு வீடு வீடா கிளை கிளையா தெரு தெருவா போய் ஓட்டு பிரச்சாரம் பண்ணி ஓட்டு கேட்டு நாம் தமிழர் கும்பலை ஜெயிக்க வைக்கிறதுக்கான வேலையில இறங்குச்சு பாஜக. இது ஒரு பெரிய வேலையாவே செஞ்சாங்க. ஏன் அப்படின்னா பாஜகவினுடைய அஜெண்டாவின் அடியாளாக சீமான் இருந்தார். நீங்க பெரியாரை இழிவுபடுத்தியதும் அதோட திராவிட இயக்கத்தை வேறறுப்பேன் அப்படின்னு உருட்டி விட்டதும் அதெல்லாம் நம்ம கிட்ட மிதி வாங்கினதெல்லாம் ஒரு பக்கம். இப்படி உருட்டினதுக்கு பின்னாடியே பார்ப்பன அடியாள்தனமும் ஒன்னைத்தனம் தான் இருக்கு. அதனால பார்ப்பனர்கள் என்ன சொன்னாங்க, நூல் விட்டு பாப்போம், இவனை விட்டு உள்ள நுழைஞ்சு பாப்போம், அடி இவன் தானே வாங்குவான், நாம அதுல சுதாரிச்சுக்கிருவோம், இல்ல கொஞ்சம் மக்கள் கொஞ்சம் ஏசு வாசுவா இவனை சப்போர்ட் பண்றாங்கன்னா மொத்தமா உள்ள போய் இறங்கி அடிச்சிருவோம் அப்படின்றதுக்காக நூல் விடுறதுக்காக தான் இந்த சீமானுக்கு பொரிய போட்டு ரெண்டு எலும்பு துண்டை போட்டு அப்படியே அனுப்பி விட்டதுன்னு வச்சுக்கோங்களேன். அத கூட புரிஞ்சுக்க முடியாத சீமானு ஆடாத ஆட்டத்தை ஆடிவிட்டாப்புல. இப்ப மொத்தமா புட்டுக்குச்சு அந்த கும்பலுக்கு. இப்ப நிலவரம் என்ன அங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 1,14,400 சில்லற ஓட்டை வாங்கி முன்னிலையில இருக்கு திமுக. இவங்க 23,000 சில்லற ஓட்டை வாங்கி ரெண்டாவது இடம். மூணாவது இடம் யாருன்னா நோட்டா. நோட்டா அடிச்சு வந்திருக்கு. பல இடங்கள்ல நோட்டாவுக்கு பின்னாடிதான் நாம் தமிழர் இருந்துச்சு. அதுல குறிப்பா வார்டு நம்பர் வந்து 72, 78ல நாம் தமிழர் கும்பல் வாங்கினது ஓட்டு நோட்டாக்கு பின்னாடி நிக்குது. இன்னொன்னு சொல்லலாம், 78ல மொத்தமே நாம் தமிழர் கும்பல் வாங்கின ஓட்டு 8 ஓட்டு. உங்களுக்கு புரியுதா? இதுக்கு தான் ஆடப்படாதுன்னாங்க. மொத்தம் 8 ஓட்டு ஒரு வாக்குச்சாவடியில வாங்கி உட்கார்ந்துருக்கு இந்த பாஜகவின் அடியாள் கும்பல், சீமான் கும்பல். அது மட்டும் கிடையாது, வெறும் 8 ஓட்டு, 2-3 ஓட்டுச்சாவடிகள்ல ஓட்டே இல்ல, நோட்டாக்கு பின்னாடி நொண்டி அடிக்குது. தபால் வாக்குலயாவது ஒரு 30-40 வாக்கு வாங்குவோம்பா அப்படின்னா அதுலயே ஊத்திக்கிச்சு. தபால் வாக்குல 197 வாக்கு வந்து திமுக வாங்கியிருக்கு தபால் வாக்குல. அதுல பாத்தீங்கன்னா வெறும் 13 ஓட்டு நாத்தாக்கா வாங்கியிருக்கு. கேட்டா என்ன சொல்லுவான், நாங்க தான் ரெண்டாவது இடமே தெரியுமா உங்களுக்கு, ரெண்டு பேரும் போட்டியில கலந்துகிட்டா ரெண்டாவது இடம் தான் வருவேன். 1,14,000 ஓட்டு எங்க இருக்கு, 23,000 ஓட்டு எங்க இருக்கு? டெபாசிட்டே வாங்காத ஓட்டுங்க. இதுல இன்னொன்னு நீங்க நினைக்கலாம், பாருங்க போன முறை 12,000 ஓட்டு அவ்வளவுதான் வாங்க முடிஞ்சு, 10,000 சில்லற 12, 13க்குள்ளதான் நின்னாங்க. இந்த முறை பாத்தீங்களா எம்புட்டு ஓட்டு அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஆனா அங்க என்ன நடந்துச்சு தெரியுமா? அங்க பார்ப்பனர்கள் இறக்கி விட்டது மட்டும் கிடையாது, அதிமுக ஓட்டையும் சேர்த்து சுரண்டுச்சு இந்த கும்பல். இந்த பாஜகவோட 10 வருஷமா அதிமுக தெரிஞ்சது இல்லையா, அதனால கிளை கழக தொடர்பெல்லாம் பாஜகவுக்கு இருக்கு, அதிமுகவுடைய தொடர்பு. இந்த அதிமுகவினுடைய கிளையில வேலை பார்க்கிற தலைவர்களை எல்லாம் புடிச்சு அவங்களுக்கு எல்லாம் தனிப்பட்ட முறையில காசு அள்ளி எரிஞ்சு அவங்களை எல்லாம் நீங்க தான் நோட்டாவுக்கு போட சொல்லிருக்காங்க, இல்ல போடாம இருக்கத்தானே சொன்னாரு எடப்பாடி. ஒண்ணு நோட்டாக்கு போட, இல்லைன்னா போடாத அப்படிதான் எடப்பாடி சொன்னாரு. ஆனா என்ன ஆயி போச்சுன்னா, வீணா போற ஓட்ட நாம் தமிழருக்கு போடுங்க, ஆளுக்கு 500 ரூபா கொடுக்குறோம் அப்படின்னு பேரம் பேசி நாம் தமிழருக்கு ஓட்டு போட வச்சிருக்கிறாங்க அதிமுகவின் கிளையில் செயல்படக்கூடிய ஆட்கள். புரிஞ்சுக்கோங்க, இது அதிமுக தான் புரிஞ்சுக்கணும். நீங்க நிக்கலன்னே உங்க ஓட்டு யாருக்கு போகுது? ஆட்டோமேட்டிக்கா இந்த கும்பலுக்கு போகுது. அதுவும் பாஜக கிட்ட விலை போயிட்டு இருக்கிறாங்க உங்களுடைய கிளை கழகத்தினுடைய தோழர்கள். கவனமா இருங்க. அதிமுக ஏற்கனவே அடையாளம் எல்லாம் போகுது. இதுல கிளை கழகத்துக்காரன் பாஜக கூட இருந்தானா நாளைக்கு இன்னும் 2 எலும்பு சேர்த்து தூக்கி போட்டாங்கன்னா உங்க கட்சியை முடிச்சு விட்டு போயிருவாங்க. கவனமா இருங்க. இதுல என்ன பெரிய விஷயமா இருந்தது அப்படின்னா, பெரியாரை பேசியது. பெரியாரை பேசி பெரியாரை இழிவுபடுத்தி நான் ஒரு ஓட்டு சேர்த்து வாங்கிட்டேன்னா நான்லாம் பெரியார் செத்துட்டாருன்னு ஐயா, பெரியாரியம் செத்துருச்சுன்னு ஐயா அப்படின்னு சொன்னவர் தான் சீமான். இப்ப என்னன்னா, அவர் போன முறை வாங்கினதை விட ஒத்த ஓட்டு இல்ல, நிறையவே வாங்கியிருக்காரு. அப்ப ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்க வேண்டி இருக்கு. யார் ஓட்டு போடுவாங்க? பெரியாரை எதிர்த்து யார் ஓட்டு போடுவாங்க? எவன் ஜாதி வெறியனோ, எவன் மத வெறியனோ, யார் பெண்ணடிமைத்தனத்தை வேண்டும் என்று நினைக்கிறார்களோ, யார் இந்த சமூகம் சமநிலைக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறானோ அவன் பூரா யார் பக்கம் நிப்பான்? பார்ப்பனையம் பக்கம் நிப்பான். யார் சமத்துவத்தை விரும்புகிறார்களோ அவர்கள் எல்லாம் பெரியார் பக்கம் நிப்பாங்க. இப்ப சமத்துவத்தை எல்லாம் விரும்பக்கூடியவர்கள் பெரியார் பக்கம் நிக்கிறோம், அடிமைத்தனத்தை கொண்டாடக்கூடிய ஒரு கும்பல் பார்ப்பன பக்கம் நிக்கிறான். இந்த பார்ப்பனிய கும்பலோடு நிற்கக்கூடிய சாதிவெறி கும்பலும் அதிமுக கும்பலும் பாஜக RSS கும்பலும் சேர்ந்து இவர்களுக்கு வேலை பார்த்து ஓட்ட போட்டு வச்சிருக்கிறாங்க. இதுல இன்னொன்னு புரிஞ்சுக்கணும், நான் 7 நாள் அந்த ஊர்ல இருந்து பிரச்சாரம் பண்ணியிருக்கேன். அந்த 7 நாள்ல என்ன நடந்துச்சு அப்படின்னா, பாஜக காரங்க இவங்களுடைய நேரடியா களத்துல போய் ஓட்டு கேட்டாங்க. நீங்க தெரியாம போய் அவங்க தனியா ஓட்டு கேட்கல, நேரடியா பாஜக இந்த நாம் தமிழர் கும்பலோடைய சேர்ந்து போய் ஓட்டு கேட்டாங்க. அதனுடைய அடிப்படையாத்தான் ஏற்கனவே பாஜக கும்பலோடு தொடர்புல இருந்து ரஜினி வரையும் போய் பார்த்துட்டு வந்ததை பலமுறை பேசிட்டோம். அந்த தொடர்புலதான் கடைசி நேரத்துல என்ன பேசினா சீமான், பார்ப்பனர்கள் எல்லோரையும் சமமாக பார்ப்பான். யார பார்ப்பான்? எல்லோரையும் சமமாக பார்ப்பான். அப்புறம் ஏன்டா உன்னை கோயிலுக்குள்ள விடல? அப்புறம் ஏன்டா தெருவுல நடக்க விடல? அப்புறம் ஏன்டா சேரி தனியா வச்சிருந்தான்? ஏன்டா அக்ரஹாரம்னு உள்ள யாரையும் நுழைய விடல? ஏன்டா இன்னைக்கு வரையும் அதிகாரத்துல அவங்க மட்டுமே இருக்கிறானுங்க 60%க்கு மேல? ஏன் பிற்படுத்தப்பட்டவர்களோ, மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களோ, தலித்துகளோ, பழங்குடிகளோ, பெண்களோ பெரிய அளவுல ஷைன் பண்ண முடியலையே? இதுக்கு பின்னாடி இருக்கிறது பூரா பார்ப்பனியம் தாங்க. பார்ப்பனியத்தினுடைய அடையாளம் தானே பார்ப்பனர்கள். இப்ப உங்களுக்கு புரியுதுங்களா? சாதியை தூக்கி பிடிக்கிற எவனுமே பார்ப்பன் தான். அந்த வேலையை தானே இங்க பாத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தானே அடியாள் வேலை பார்த்த நீயே. இந்த இனமே வந்து தோத்து போய் பார்ப்பனிய சதியால் வீழ்ந்தாலும் எனக்கு சோறு வேணும் அப்படின்ற சோறுக்காக சொந்த இனத்தை காட்டி கொடுக்கிற கைகூலி தானே நீயே. அந்த கைகூலித்தனத்துக்கு தான் உனக்கு ஓட்டு கூட வந்திருக்கு. இத வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க? ஆஹா நாங்க ஜெயிச்சிட்டோம்னு கனவு காணலாங்க. எல்லாரும் கனவு காணலாம். ஏன் சீமான் கனவு காணக்கூடாதா? ஆனா என்ன, அது வெறும் கனவாவே போயிரும். அதைத்தான் நானும் சொல்றேன். தலைவர்கள் இல்ல, சுரண்டி திங்கிற 10 பேர் கூட நிக்கிறாங்க. கட்சிக்காக உழைச்ச எல்லாரும் வெளியே போயிட்டாங்க. உனக்கு எதிர்காலத்தை குறித்த கோல் என்ன, நோக்கம் என்ன, அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கு உனக்கு என்ன செயல் திட்டம் இருக்கு, அதிகாரத்துல யார உட்கார வைக்கணும்ன்ற? நீ இந்தியாவுல ஒரு கட்சியை ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டு ஈழத்திற்காக போராடிய ஒரு தலைவனான பிரபாகரரை தூக்கிட்டு வந்து இங்க நிப்பாட்ட வேண்டிய அவசியம் என்ன? அதுவும் தமிழ் மண்ணுடைய விடுதலைக்காக களத்துல நின்னு உயிரை கொடுத்த ஒரு தலைவரா இருக்கக்கூடிய பெரியாருக்கு எதிராக திராவிட இயக்கத்தை சேர்ந்த திராவிடத்தை கொண்டாடக்கூடிய தமிழ் தேசியத்தை கொண்டாடக்கூடிய பிரபாகரனை எதிர்த்து நிக்க வைக்க வேண்டிய அவசியம் என்ன? அப்போ உனக்கு என்ன தெளிவு இருக்கு அரசியல்ல? என்ன கோட்பாடு இருக்கு உனக்கு? என்ன கொள்கை சித்தாந்த புரிதல் இருக்கு? என்ன திட்டமிடல் இருக்கு? இது எதுக்குமே பதில் இல்ல, ஜீரோ. அப்போ சீமான் மாதிரியான ஆட்கள் காலத்துல வருவான் போவான்.
நிக்க மாட்டான், அடையாளம் இருக்காது, ஜெயிக்கவும் முடியாது. ஆனா களத்துல நின்னு மக்களுக்காக இருக்கிறவன் செத்து 52 வருஷம் ஆனாலும் இந்த சனாதனம் கதரும். அதுக்கு உதாரணம் தான் தந்தை பெரியார். அப்ப கதறா, இன்னைக்கு அடிச்சு ஜெயிச்சிருக்கோம், டெபாசிட் வாங்கல, அசிங்கப்பட்டு தோத்துருக்குறாங்க, ஆனாலும் மீசையில மண்ணொட்டலன்னு வாங்க. அதுதான் நம்ம நாம் தமிழரை கொண்டாட வேண்டிய இடம். அசிங்கப்பட்டாலும் தொடச்சுப்பாங்க, துப்புனாலும் தொடச்சுப்பாங்க, எது நடந்தாலும் எதுவுமே நடக்காத மாதிரி நம்ம அண்ணன் கைப்புள்ள மாதிரியே நடந்து போவான் பாருங்க. வேற லெவலுங்க இருக்குடி. இதெல்லாம் ட்ரைலர் தான் இருக்கு உனக்கு.